ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Bhavani. Welcome to Samiponnu's Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, செம சூப்பரான வீட்லேயே சிம்பிளாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பீட்சா சாஸ் தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இதை பீட்சாக்கு மட்டும் இல்லாமல் பாஸ்தா, சாண்ட்விச், ரோல்ஸ்க்குலாம் நீங்கள் இந்த சாஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு நான் ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கிராம் வைஸில் பார்த்தீங்கன்னா 500 கிராம்ஸ் இருக்குங்க. இப்போ இந்த தக்காளிக்கு அடியில் இந்த மாதிரி ஒரு எக் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதே நேரத்தில் இந்த கண் பகுதியும் வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நல்லா வந்து பழுத்த தக்காளியாகவும் நல்லா கலர்ஃபுல்லான தக்காளியாக எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 5 பீஸ் காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால இந்த சாஸுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுக்குங்க. கண்டிப்பாக இது இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது இல்லாத பட்சத்தில் நார்மல் நீட்டு காஞ்ச மிளகாய் ஒரு 5 பீஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் மிளகாயும் வந்து தண்ணியில் சேர்த்து இது ஒரு மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வந்துருக்கோங்க. இந்த மாதிரி இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இருக்க தக்காளியை இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி மேலே இருக்க தோலை இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இது வெந்திருக்கிறதுனால ஈஸியாக எடுக்க வருங்க. தக்காளி தோல் எடுத்ததுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு 4 பீஸ் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் அப்படியே இருக்கட்டும், தாளிக்கும் போது யூஸ் ஆகும். இப்போ இது கூடவே வேக வச்ச மிளகாயை இது கூட சேர்த்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இதை அரைக்கிறதுக்கு தண்ணி எதுவும் யூஸ் பண்ணலை. நம்ம வேக வச்ச தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கிறதுனால எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. தேவைப்பட்ட தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், தாளிக்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஒரு 3 பல்லு பூண்டு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தில் இதில் நான் பாதி தான் எடுத்திருக்கேன். இந்த பாதி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இப்போ நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயோட கலர் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட கலர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 தக்காளி தனியாக எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா கையில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு குழஞ்சி வரணுங்க. இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயமும் இந்த பேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ஒன்று போல் நல்லா கலந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக அந்த பேஸ்ட்டு ஒட்டி இருக்கிறதுனால நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா குலுக்கி சேர்த்துருக்கேன். இப்போது தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம கொதிக்க வைக்கும்போது கரெக்டான பக்குவத்தில் வந்துருங்க. அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சீசனிங்காக 1 ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானாவும் 1 ஸ்பூன் அளவுக்கும் பேசிலும் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை இது இல்லாத பட்சத்துக்கு இத்தாலியன் சீசனிங் வந்து கிடைச்சா 1.5 ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பீட்சா சாஸுக்கு இந்த ஹெர்ப்ஸ்லாம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்குங்க. சில்லி ஃப்ளேக்ஸும் ஓரிகானாவும் எப்படி வீட்லேயே ஈஸியான மெத்தடில் ரெடி பண்ணுறதுன்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து புளிப்பு காரெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி 1/2 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பை ஹையில் வச்சு 1 நிமிஷத்துக்கு வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. நம்ம யூஸ் பண்ண தண்ணியில் நல்லா வற்றி நல்லா கெட்டியாக வந்து ரெடி ஆகிருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். புளிப்பு சுவை கம்மியாக இருந்தால் டொமேட்டோ கெச்சப் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. ரொம்பவும் கெட்டியாகவும் வந்து கொதிக்க விடக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக வந்து இறக்கிடக்கூடாது. அப்போ தான் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்தால் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து 1 வீக் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் வீட்லேயே சிம்பிளாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பீட்சா சாஸ் ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொன்னுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.